வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு புள்ளி நாலு கிலோமீட்டர் வரணுங்க இந்த பூமிக்குங்க. நெகமத்துலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரோடு பேஸ் வருங்க. இது பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. நெகமத்துலேருந்து செஞ்சேரிமலை போகிற பஸ் ரூட்டுங்க இது. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. ஏதாவது கம்பெனி இல்லை குடோன் பர்பஸ்க்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து தென்னந்தோப்புங்க, பட்டுப்பூச்சி இது அதிகமாக போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பட்டுப்பூச்சி தான் போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க இது. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸும் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மேலே சைடு தென்னந்தோப்பு தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. கரெக்டாக நேமத்துலேருந்து பத்து கிலோமீட்டருங்க. செஞ்சேரிமலையிலேருந்து வந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டி டூ செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அஞ்சு புள்ளி நாலு கிலோமீட்டருங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு ரோடு பேஸும் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டாக போச்சுங்க. ஒரு இரநூறு அடி வந்து ரோடு பேஸுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.